ரட்சிப்பை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். ரட்சிப்பு பலவிதமான ரட்சிப்புகள் வேதத்தில் நம்ம தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இயேசு கொடுக்கிற ரட்சிப்பு, அப்போஸ்தலர் மூலமாய் வருகிற ரட்சிப்பு, இப்படி பலவிதமான ரட்சிப்புகள் இருக்கிறது. அதை சிலவற்றை பார்த்து பிற்பாடு இயேசு கொடுக்கிற ரட்சிப்பு அது என்ன ரட்சிப்பு என்பதை குறித்து கடைசியாக நம்ம பார்ப்போம். இப்போது எதிலெல்லாம் இருந்து நமக்கு ரட்சிப்பு வருகிறது என்பதை சில வசனங்களை நம்ம வாசித்து பிற்பாடு நாம் கடந்து செல்லுவோம். எபிரேயர் 11:7 நம்ம வாசிக்கும் போது, விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்திலே காணாதவர்களை குறித்து தேவ எச்சரிப்பு பெற்று பயபக்தி உள்ளவனாகி தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு பேழையை ஒன்றை பண்ணினான். அதனாலே அவன் உலகம் ஆக்கினைக்குள்ளானதென்று தீர்த்து விசுவாசத்தினால் உண்டாகும் நீதிக்கு சுதந்திரவாளியானான். பாருங்க, தொடக்கமே நோவா எது மூலமாய் அவர் ஆக்கினையில் தப்புவிக்கப்படுகிறார் என்றால், தேவன் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து விசுவாசத்தை நடந்தார். மழை இல்லாத காலத்திலே கப்பல் செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார். அது அப்படியே செய்கிறார். இந்த பூமியில மனுஷர்கள் எத்தனை பேர் பாதுகாக்கப்பட்டார்கள்? ஒரே குடும்பம் தான். ஆனால் பயபக்தியாவி எச்சரிப்பு பெற்று அந்த நோவா அதை அடைந்தார் என்று பார்க்கிறோம். நோவா என்ன பார்த்தார்? ரிசல்ட்டை பார்த்தார். என்ன ரிசல்ட்டை பார்க்கிறார்? எல்லாமே ஆண்டவர் சொல்றாரு, கப்பலை செய்ய, மழை வரும், எல்லாத்தையும் நான் சொல்ற வரைக்கும் நீ என்ன பண்ணு, எல்லாத்தையும் பண்ணு என்று சொல்லு. அதே மாதிரி தேவ எச்சரிப்பு பெற்று எத்தனை வருடம்? 120 வருஷமா கர்த்தருடைய வேலை செய்து கொண்டே இருக்கிறார். எப்போ தேவனுடைய வார்த்தை நமக்கு வெளிப்படுகிறதோ நாம் எப்படி கீழ்ப்படிய வேண்டும்? பயபக்தி உள்ளவர்களாக நாம் கீழ்ப்படிய வேண்டும் முதலாவது. ஆகவே தான் தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு பேழையை ஒன்றை பண்ணினார். இதன ரட்சிப்பு? குடும்பத்தை ரட்சிக்கிறார். எதிலிருந்து? ஆக்கணையிலிருந்து, நியாய தீர்ப்பிலிருந்து. ஏன் ஆண்டவர் சொல்லிட்டார், இதெல்லாம் நான் பண்ண போறேன், ஆனா நீ எப்படி இரு, நான் சொல்ற மாதிரி நடன்னு சொன்னோன்னே அவருக்கு தெரியாது. 120 வருஷமா மழை வரவே இல்லை. கொஞ்சம் செஞ்சுட்டு பார்த்துட்டு பண்ணோம்னா ஒரு டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம், மழை வந்துடும் மழை வந்துடும். இல்லை, அவன் கர்த்தர் என்ன சொன்னாரோ அப்படியே செய்தான். அதுதான் தேவ பிள்ளைகள். அவருக்கு தெரியாது மழை வருமா வராதா தெரியாது, ஏன்னா அது வரைக்கும் மழை வரல. ஆகவே தான் நோவா அந்த ரட்சிப்புன்னா நியாய தீர்ப்பிலிருந்து பாதுகாப்பது, தன் குடும்பத்தை ரட்சித்தான் என்று பார்க்கிறோம். ரெண்டாவது, லூக்கா 1:71 நம்ம வாசிக்கும் போது, உங்கள் சத்துருக்கள் கை நின்று நீங்கள் விடுதலையாக்கப்பட்டு உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் பயமில்லாமல் எனக்கு முன்பாக பரிசுத்தோடும் நீதியோடு எனக்கு ஊழியம் செய்ய கட்டளையிடுவேன். இது என்ன ரட்சிப்பு? சத்துருக்கள் கையை நின்று விடுதலையாக்குற ரட்சிப்பு. சத்துரு எதெல்லாம் உங்களை அடிமையாக்கி வைத்திருக்கிறானோ, எதெல்லாம் பிடித்து வைத்திருக்கிறானோ, எதெல்லாம் கட்டி வைத்திருக்கிறானோ அதிலிருந்து விடுதலையாக்குகிறது. நோவா நிமித்தம் குடும்பத்துக்கு ரட்சிப்பு வந்தது போல உங்க குடும்பத்துக்கும் ரட்சிப்பு வரும். எப்படி? சத்துரு கையில நீங்க விடுதலையாக்கப்படுவீங்க. ரெண்டாவது, நீங்க உயிரோடு இருக்கனாலெல்லாம் பயம் வராதுங்க. நீங்க உயிரோடு இருக்க வரைக்கும் கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். அடுத்தபடியாக அப்போஸ்தலர் 7:25 நம்ம வாசிக்கும் போது, தன்னுடைய கையினாலே தேவன் தங்களுக்கு ரட்சிப்பை தருவார் என்பதை தன்னுடைய சகோதரர் அறிந்து கொள்வார்கள் என்று அவன் நினைத்தான். யார் நினைச்சா யார் அறியல. மோசே நினைச்சாரு, இஸ்ரேல் ஜனங்களை கர்த்தரை ரட்சித்து என் கையில ரட்சிப்பாரு நான் நினைச்சேன். ஆனா அவங்க எப்படி இல்ல அறியல. நீங்க கர்த்தர் கொடுக்கிற இந்த எச்சரிப்பு, இந்த வார்த்தைகளை நீங்கள் கேட்டு கீழ்ப்படியும் போது கர்த்தர் இந்த நாளிலே உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். இன்னொரு வசனத்தை நம்ம வாசிப்போம். அப்போஸ்தலர் 27:34. ஆகையால் போஜனம் பண்ணும்படி உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன், நீங்கள் தப்பி பிழைப்பதற்கு அது உங்க உதவியா இருக்கும், உங்க தலையிலிருந்து ஒரு மயிரும் விடாது என்றார். இந்த ரட்சிப்பு பார்த்தீங்கன்னா நோய், அதுக்கு முன்னாடி வசனத்தை பாருங்க, நீங்கள் தப்பி பிழைப்பதற்கு. ஏன்னா இவங்க எங்க இருக்கிறாங்க? சாப்பிடாம இருக்கிறாங்க, கடல்ல இருக்கிறாங்க, கப்பல்ல இருக்கிறாங்க, புயல் அவங்கள அடிச்சிட்டு இருக்குது, இரவும் பகல மழை பெய்யுது, அவங்களுக்கு நைட்டா பகலானே தெரியல, எங்க போறோம்னு தெரியல, எந்த இடத்துக்கு கப்பல் போதுன்னு தெரியல, அப்படி அடிச்சிட்டு இருக்குது. அதனால அவங்க சாப்பிடாம இருக்கிறார்கள். பவுலும் சாப்பிடல பாருங்க, பொழுது விடுகிற எல்லாரும் போஜனம் பண்ணும்படி பவுல் அவர்களுக்கு தைரியம் சொல்லி, நீங்கள் இன்று 14 நாளாய் ஒன்று சாப்பிடாமல் போஜனம் பண்ணுங்க என்று உங்களை வேண்டிக் கொள்கிறேன். நீங்கள் தப்பி பிழைப்பதற்கு அது உதவியா இருக்கும், உங்கள் தலையில் இல்ல ஒரு மயிர் விடாது அவர் சொல்லுகிறார். தேற்றுகிற ஒரு பக்தன் அங்கே இருக்கிறார். அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரம் 1-12 வசனங்களை நம்ம வாசிக்கும் போது சரீர குறைபாடுகளிலிருந்து ஒரு ரட்சிப்பை இங்கே கர்த்தர் கொடுக்கிறார். ஜெப வேளையாக 9ஆம் மணி நேரத்திலே பேதுரும் யோவானும் தேவாலயத்துக்கு போனார்கள். அப்போது தன் தாயின் வயிற்றிலிருந்து சப்பானியாய் பிறந்த ஒரு மனுஷனை சுமந்து கொண்டு வந்தார்கள். தேவாலயத்தில் பிரவேசிக்கிற இடத்தில் பிச்சை கேட்கும்படி அலங்கார வாசல் எனப்பட்ட தேவாலய வாசலை வைப்பார்கள். தேவாலயத்தில் பிரவேசிக்கிற பேதுருவையும் யோவானையும் அவன் கண்டு பிச்சை கேட்டான். எல்லாருக்கிட்ட கேட்கிறாரு, ஆனா யாருக்கிட்ட கேட்கிறாரு? ரெண்டு பேர்கிட்ட கேட்கிறார். அவர் யாரு? பிச்சை கேட்கிறவர் யாரு? சப்பானி. எப்பத்திலிருந்து? தாயின் வயிற்றில் இருந்தது முதல் அவர் எப்படி இருக்கிறாரா? சப்பானியா இருக்கிறார். அப்படிப்பட்டவர் தினந்தோறும் தேவனுடைய ஆலயத்தில் கொண்டு வந்து வைக்கப்பட்டு அவர் எல்லா இடத்துலையும் பிச்சை கேட்டு மறுபடியும் வீட்டுக்கு தூக்கிட்டு போயிடுவாங்க, மறுபடியும் கொண்டு வருவாங்க. பேதுரும் யோவானும் அவனை உற்று பார்த்து, அங்கே அப்போஸ்தலர் அவர்கள் ஒரு வாயில ஒரு வார்த்தை நீங்க கவனிக்க வேண்டும். என்ன பார்க்க சொல்றாங்க? பேதுரும் யோவானும் அவனை உற்று பார்த்து எங்களை நோக்கி பார். இவங்க மொதல் எப்படி பார்க்கறாங்க? உற்று பார்க்கிறார்கள். வித்தியாசம் இருக்கும். பஸ்தவனுடைய பார்வைக்கு உலகத்தான் பார்வைக்கும் வித்தியாசம். அது தேவனுடைய தாசருடைய வார்த்தைக்கு எப்பவுமே என்ன பண்ணணும்? தேவ ஜனங்கள் கீழ்ப்படியும் போது அற்புதம் நடக்கும். அவன் அவர்களுக்கு எதாக கிடைக்கும் என்று எண்ணி அவர்களை, இதுல ஒரு ரகசியம் இருக்குது. பேதுரு அவர் யோவான சொல்றாங்க, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை. ஏன்னா அவன் எதை தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறான்? அவன் எதை எதிர்பார்த்துட்டு இருக்கிறான்? இவங்க கையில இருந்து ஏதாவது வெள்ளி கொடுப்பாங்க, பொண்ணு கொடுப்பாங்க, இதை தான் பார்த்துட்டு இருக்கிறான். பேதுரு பேசுறாரு, வெள்ளியும் பொண்ணும் என்னிடத்தில் இல்லை, ஆனா பட் எங்கிட்ட ஒண்ணு இருக்குது. என்ன? நசரேயனாகிய இயேசுவின் எழுந்து நட வல்லமை. வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன், நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எழுந்து நட என்று சொல்லி வலது கையினால் அவனை பிடித்து தூக்கி விட்டான். உடனே அவருடைய கால்களும் கரடுகளும். தேவன் செய்த சுகம் எப்ப நடக்குது? கை கால் வராதவன், தாயின் வயிற்றிலிருந்து போல சப்பானியா இருந்தவன், தேவனுடைய பிள்ளைகள் வாயிலிருந்து வர வார்த்தை பட்ட உடனே வல்லமை அவனுக்குள்ளாக செய்தது. இதுதான் அப்போஸ்தலர் காலத்தில் நடந்த வல்லமை. அப்போ தேவனுடைய வல்லமை உங்களுக்குள்ள எனக்குள்ள வர வேண்டும் என்றால் எப்படி பேதுரும் யோவானும் இயேசுவோடு கூட நடந்து இயேசுடைய ஊழியத்தை உண்மை உத்தமமாய் செய்தார்கள். தேவனுடைய வல்லமை அவர்களுக்குள்ள இறங்கினது. குதிச்சு எழுந்தானா, அதுக்கப்புறம் நடந்தானா, திருப்பி நடந்து மறுபடியும் என்ன பண்ணனா, மறுபடியும் குதிக்கிறான். இவ்வளவு சந்தோஷம், நான் தானா, என் கை தானா, என் கால் தானா, என் இடுப்பு தானா, என்னுடைய முழங்கால் தானா, என் கை தானா, அப்படியே போட்டு குதிக்கிறான், நடக்கிறான், குதிக்கிறான், நடக்கிறான். அதுக்கப்புறம் என்ன ஆயிட்டான்? தேவாலயத்துக்கு கூட போயிட்டான். இதுதான் ரட்சிப்பு. நோயிலிருந்து சரீரத்திலிருந்து விடுதலை கர்த்தர் உங்களை கொண்டு என்னை கொண்டு செய்ய வல்லவராயிருக்கிறார். ஆகவே இந்த ரட்சிப்பு அவனுக்கு நோயிலிருந்து வருகிறது. தாயின் வயிற்றிலிருந்த அவனுக்கு செயல்படாத உறுப்புகள் தேவனுடைய பிள்ளைகள் மூலமாய் தேவனுடைய வல்லமையினாலே செயல்பட ஆரம்பித்தது. அவனுடைய லைஃப் என்ன வந்துச்சு? இப்போ ரட்சிப்பு வந்து இப்போ அந்த ஊருக்கே அவன் ஆசீர்வாதம் மாறிட்டான். குடும்பத்துக்கு மாத்திரமல்ல, ஊருக்கு ஒரு ஆசீர்வாதம், சாட்சி உள்ள மகனாய் மாறினான். இன்னொரு காரியம் நம்ம பார்க்கிறோம். லூக்கா 1:69 நம்ம வாசிக்கும் போது எல்லாருக்கும், ஏன்னா பிதாக்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின இரக்கம் அவர் செய்கிறவராய் இருக்கிறார். எல்லாருக்கும் இது வந்து பொதுவான ரட்சிப்பு. இன்னொரு வாசனத்தை வாசிப்போம். 2 தீமோத்தேயு 4:17 வாசிக்கும் போது, கர்த்தரோ எனக்கு துணையாக நின்று என்னாலே பிரசங்கம் நிறைவேறுவதற்காகவும் புறஜாதியார் எல்லாரும் கேட்கிறதுக்காகவும் என்னை பலப்படுத்தினார். சிங்கத்தின் வாயிலிருந்து நான். அப்போ பவுல் எதுக்குள்ளதான் இருந்தாரு? இவர் எத்துமே உள்ள நிற்கும் போது கூட யாரும் துணைக்கு வரல, கூட இந்த ஊழியக்காரங்க யாருமே கூட வரல, சொந்தக்காரங்க வரல. இவரை கொண்டு போய் தனியாக என்ன பண்ணிட்டாங்க? நிக்க வச்சுட்டாங்க. அதிகாரிங்கிட்ட போய் நிக்க வச்சுட்டாங்க, யாருமே கிடையாது. அவர் சொல்றாரு, கர்த்தர் உங்களுக்கு துணையாக நிற்பார். இந்த நாளிலும் கர்த்தரோடு இருக்கிற நீங்கள், கர்த்தரோடு வாழ்கிற உங்களுக்கு அவரே துணையா இருப்பார். அது மாத்திரமல்ல, அவர் சொல்ற தேவனால் உங்களை கொண்டு அவருடைய வார்த்தை நிறைவேற்ற போகிறார், பிரசங்கத்தை நிறைவேற்ற போகிறார், சுவிசேஷத்தை அறிவிக்க போகிறார். உங்களை கொண்டுதான் கர்த்தர் செய்ய போகிறார். இதுல உங்க வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் போராட்டம் வந்தாலும் கர்த்தர் உங்களுக்கு துணையா இருப்பார். அவர் உங்களை கைவிடவே மாட்டார். புறஜாதி எல்லாரும் கேட்கிறதற்காக என்னை பலப்படுத்த, எந்த நாளும் உங்களை பலப்படுத்த. அது மாத்திரமல்ல, ஆபத்துல இருந்தீங்களான்னா, பயங்கரமான கஷ்டத்துல இருந்தாலும் கர்த்தர் அதுல இருந்து உங்களை விடுவித்து உங்களை ரட்சிப்பார். எல்லாம் எழுந்து நிற்போம், கர்த்தரை நோக்கி பார்ப்போம்.